திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பின்பாக கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்.
2026 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரானா உடனடியாக மெட்ரோ வரும்ன்றார். இது என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட் இது? அப்ப முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் இருப்பதனால தான் நாங்கள் மெட்ரோவை கொடுக்கல, அதற்கு போலியான காரணங்களை சொல்றோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தால் எந்த காரணமும் சொல்லாம நாங்கள் மெட்ரோவை கொடுப்போம் அப்படின்னு சொல்ல வராங்களா? நான் வானதிகிட்ட சில கேள்விகளை கேட்க விரும்புறேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்தால் மட்டும் மெட்ரோ கொடுப்பேன்னு சொல்றீங்கல்ல, அப்போ மட்டும் கோவையோட மக்கள் தொகை 20 லட்சத்தை தாண்டிடுமா? அப்போ மட்டும் கோவையோடைய மக்களுடைய அந்த பயண நேரம் 3 நிமிடத்தை தாண்டிடுமா? அப்போ மட்டும் அதுல 5.9 லட்சம் பேர் பயணப்பட்டுருவாங்களா? அப்போ மட்டும் 22 மீட்டர் அகலத்திற்கு மெட்ரோ ஸ்டேஷன் அமைப்பதற்கு வீடு இடிக்க ஒப்புக்கொள்வாங்களா? அப்போ உங்களுடைய பிரச்சனை என்ன? இதெல்லாம் கிடையாது. உங்களுடைய பிரச்சனை திமுக ஆட்சி இருக்கு. திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் நாங்கள் எந்த திட்டத்தையும் கொடுக்க மாட்டோம், எடப்பாடி பழனிசாமி வந்தால் மட்டுமே நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றது? கோவை தெற்குல இவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் அதிகம் பயன்படக்கூடிய அந்த மக்கள் பிரதிநிதி இந்த வார்த்தையை சொல்றாருங்க. ஆனா இவரை nainar nagendran எக்ஸ்போஸ் பண்றாரு.
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்தவர்கள். ஆகவே திமுகவுக்கு வாக்களிக்கவில்லை. அதனாலே வேண்டுமென்றே இவருடைய டிபிஆர் ரிப்போர்ட்டை வேண்டுமென்றே குறைத்து குறைத்து கொடுத்தார்.
கோவையில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலையுமே அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அதிமுக எம்எல்ஏக்கள் இருப்பதனால தான் ஸ்டாலின் அவர்கள் தப்பு தப்பா அறிக்கையை கொடுத்து மெட்ரோ வரவிடாம தடுத்துட்டாரு அப்படின்றாரு. நான் என்ன கேட்கிறேன், eps முதலமைச்சராக இருந்தால் மெட்ரோ திட்டம் கொடுப்போம்னு ஒரு பக்கம் வானதி சொல்றாங்களே, அப்ப அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கக்கூடிய தொகுதிக்கு வானதி கூற்றுப்படி ஒன்றிய பாஜக அரசு மெட்ரோவை கொடுத்திருக்கணுமா இல்லையா? அப்ப அதிமுக எம்எல்ஏக்கள் பயன்பட்டு விடக்கூடாது, அந்த எம்எல்ஏக்களுக்கு மெட்ரோ நிர்வாகம் வந்து நல்ல பெயர் கிடைத்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஒன்றிய பாஜக அரசு நினைக்குதா? ஸ்டாலின் தடுக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்களே, இன்னைக்கு கோவை மெட்ரோவும் மதுரை மெட்ரோவும் கொடுக்கல அப்படின்னு முதல்ல குரல் கொடுத்தது யாரு? ஸ்டாலின் தானே. எந்த கட்சி இன்னைக்கு கோவையிலும் மதுரையிலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? திமுக தானே. இந்த கோவையில் இருக்கக்கூடிய 10 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்களே, அதிமுக எம்எல்ஏக்கள் பாஜகவோட சேர்த்து, அவங்க யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்தாங்களா? அவங்க யாராவது ஒருத்தர் தங்களுடைய தலைமையில போராட்டத்தை நடத்தினாங்களா? கோவை மக்களை இப்படி கொச்சையாக இவங்கெல்லாம் பயணப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அமைச்சர் சொன்னதுக்கு ஒரு கண்டன அறிக்கையாவது விட்டாங்களா? அப்ப எந்த அடிப்படையில குரல் கொடுக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் அதிமுகவுக்கு இது போகக்கூடாதுன்னு நினைப்பாருன்னு சொல்றீங்க? அப்ப இங்க வானதி சொல்வதை எப்படி nainar nagendran எக்ஸ்போஸ் பண்றாரு பாருங்க.